வீழ்ந்து போய் கிடந்த என் சமூகத்தை எழுச்சிமிகு சிங்கநீர் பாதையில் அழைத்து சென்ற மாவீரன் சண்முக பாண்டியன் அவர்களின் இழப்பு என்பது முக்குலத்தோர் சமூகத்து மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்துக்கும் ஒரு மாபெரும் இழப்பு. அதே போல எங்கள் தலைவர் ஸ்ரீதர் வாண்டையார் அவர்கள் மீது பற்றும் பாசமும் உடைய ஒரு மாபெரும் தலைவர். எங்கள் தலைவர் அவர்கள் அதாவது ஏற்கனவே தேதி குறிக்கப்பட்ட கல்யாண நாட்கள் இருப்பதால் இங்கு வர முடியவில்லை. கண்டிப்பாக தலைவர் அவர்களின் இல்லத்துக்கு நேரடியாக வந்து அவருக்கு அவருடைய புகழ் அஞ்சலியும் வீர வணக்கத்தையும் கண்டிப்பாக செலுத்துவார்கள். அதே போல இன்று ஒட்டுமொத்த முக்குலத்தோர் கிராம மக்களும் முக்குலத்தோரும் மிகப்பெரிய ஒரு துயரமான சம்பவத்தில் ஆழ்ந்துள்ளார்கள். இங்கு அதாவது யாரும் வர முடியல, ஒவ்வொரு ஊர்ல இன்னைக்கு வந்து யாருமே வந்து காலையில இருந்து சாப்பாடாக்க அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய துக்கம். மறைவு என்பது ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்துக்கும் ஒரு மறைவு. அவருடைய விட்டு சென்ற உறுதியை நாம் எல்லாம் இளைஞர்கள் எல்லாம் கண்டிப்பாக கடைபிடிப்போம். கண்டிப்பாக அவர் மறைந்தாலும் அவரது புகழ் என்றும் மறையாது என்று அவருக்காக மூவேந்தர் சார்பாக வீர வணக்கம் செலுத்துகிறேன். வீர வணக்கம்.
முத்துராமலிங்க தேவர் அவருடைய வழியில் அவருடைய குரலை பிறவியிலே பெற்றவர் ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் வந்து பிறந்தது 1908 அக்டோபர் 30. ஐயா வந்து மறைந்தது 1963 அக்டோபர் 29, 30. அதுல இருந்து 2 நாள் தான் வித்தியாசம். வீரமிகு சண்முகையாபாண்டியன் அவர்கள் அவருடைய மறுபிறவியாக அவருடைய குரலை பிறவியிலே பெற்று இந்த சமுதாயத்துக்காக முத்துராமலிங்க தேவர் அனுப்பி வைத்த ஒரு மாமனிதன் சண்முகையாபாண்டியன் அவர்கள் இன்னைக்கு வந்து அவர் இறந்திருக்காங்க. நம்ம சமுதாயத்துக்கு வந்து மிகப்பெரிய பேரிழப்பு. புண்ணிய பூமி பசும்பொன்னில் மூவாசை முற்றும் திறந்த தென்னாட்டு திலகர் தெய்வ திருமகன் ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கு ஆண்டுதோறும் ஒவ்வொரு அமாவாசையிலையும் விளக்கு பூஜை தொடர்ந்து நடத்திட்டே வந்தார். வேற இந்த சமூகத்தில் எத்தனையோ தலைவர்கள் இருக்கலாம், அதை யாருமே முன்னெடுக்கலை. அதை ஆளும் அரசாங்கம், முன்னால் இருந்த அரசாங்கம் எல்லாம் நிப்பாட்டிட்டாங்க. இந்த முத்துராமலிங்க தேவருக்கு வந்து விளக்கு பூஜை போடக்கூட இந்த அரசாங்கம் வந்து அனுமதிக்க மாட்டேங்குன்னு சொல்லி ரொம்ப ரொம்ப கொந்தளிச்சாங்க. அவர் வந்து சமூகத்துக்கு, இந்த சமுதாயத்தில் எல்லாருமே படிங்க, எந்த தொழில்னாலும் பாருங்க, குடிக்காதீங்க, குடிச்சிட்டு என் வீட்டுக்கு வராதீங்க, என்கிட்ட இருக்காதீங்க, குடிக்கிறவங்க குடி பழக்கத்தை கொஞ்சம் குறைச்சிருங்க, இதனால சமூகம் சீரழியுது, பெண் பிள்ளைகளுக்கு வந்து செல்போனை வந்து கொடுக்காதீங்கன்னு சொல்லுவார். அடிக்கடி எங்க பேசினாலுமே அந்த கருத்தை சொல்லுவார். ஏன்னா இன்னைக்கு தமிழ் சமூகம் வந்து ரொம்ப சீரழிஞ்சுக்கிட்டு இருக்குன்னு சொல்லி எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி எங்களோட ஊர் வந்து நாரணமால்புரம். எங்க அண்ணனுக்கு வந்து இதயம் வந்து ஆப்பநாடு, அதுல இருக்க கல்லீரல் வந்து 36 பட்டி மறவர், சிவகாசி பக்கத்துல அந்த கிராமம் தான். 2 கண்கள் வந்து ஒரு கண் வந்து நம்ம நாரணமால்புரம் ஊர் தான். எங்க ஊர்ல வந்து நம்ம பசங்க மேல தனி பற்று வச்சுப்பாரு. ஒவ்வொரு ஃபங்க்ஷனுக்கும் வந்துடும். அண்ணனோட நிழலா எல்லா பக்கமும் பயணிச்சிருக்கேன். அவருடைய வழியில இந்த சமூகம் வந்து இந்த சமூகத்தில் எல்லா தலைவர்களும் ஐயாவுடைய வழியில அவரோட ஆண்டுதோறும் அவரோட பிறந்தநாள் நினைவு நாளை வந்து தொடர்ச்சியாக எடுத்து சொல்லணும். அதே மாதிரி சமூகத்துக்கு வந்து இந்த சமூகம் வந்து எங்கெல்லாம் வீழ்த்தப்படுதோ அங்கெல்லாம் வந்து நம்ம சமூகம் வந்து ஒன்றுபட்டு நிற்கணும். அவர் சொல்வது வந்து வன்முறைக்கு போகாதீங்க, ஆனால் யாரும் நம்மளை தீண்டி வந்தாங்கன்னா நல்ல பாம்பு மாதிரி இருக்கணும், எப்போ தண்ணி பாம்பு மாதிரி கூடாது. தண்ணி பாம்பு வந்து எதுக்கு எடுத்தாலும் வளையும், நல்ல பாம்பு வந்து நம்மளை தீண்டினாதான் எதிர்த்து தாக்கும். அந்த மாதிரி தேவர் சமுதாயம் இருக்கணும்னு சொல்லி அவரோட குரலாக இருந்தார். இன்னைக்கு அவர் மறைஞ்சிருக்காரு. அவர் மறைஞ்சாலும் அவருடைய ஆத்மா இந்த பூ உலகில் அந்த பசும்பொன் ஆப்பநாட்டு சீமையிலையும் இந்த திருநெல்வேலி சீமை தமிழ்நாட்டில் எங்கெல்லாம் முக்குலத்தோர் சமுதாயம் இருக்காங்களோ அவங்க எல்லார் வீட்லையும் இருக்கும். அது உண்மை. ஐயா கூட நிழலாக பயணிச்சிருக்கேன். ஆனால் மிகப்பெரிய மீளா துயர். எங்களுடைய நாரணமலபுரம் ஊர் சார்பாகவும் ஒட்டுமொத்த தமிழக தேவர் சமுதாயத்தின் சார்பாகவும் தேசிய தலைவர் மீடியா சார்பாகவும் நம்ம சமூகத்தில் நிறைய நம்ம உறவுகள் எல்லாரும் மீடியா வச்சிருக்காங்க, அவங்க சார்பாகவும் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். நெப்போலியன்.
பாண்டியன் அவர்கள் இறந்து விட்டார்கள் என்று கேள்விப்பட்டதும் ஆழ்ந்த மனவேதனை அடைந்தேன். நான் சொக்கம்பட்டியில் இருந்து இறுதி அஞ்சலி செலுத்துவதற்காக அண்ணன் வீட்டிற்கு வந்துள்ளேன். நான் சிறுவனாக இருக்கும்போது எங்கள் ஊரில் மேடை போட்டு அண்ணனுடைய பேச்சை நான் ஒரு 5ஆம் கிளாஸ் 6ஆம் கிளாஸ் படிக்கிற காலத்தில் கேட்டிருக்கேன். அந்த நிமிஷத்துல இருந்து அண்ணனுடைய பேச்சு இந்த நிமிஷம் வர இந்த ஒரு சமுதாய உணர்வோட உள்ள பேச்சு வந்து இன்னமும் என் காதுல அந்த மேடையில பேசின பேச்சு ஒலிச்சிட்டு இருக்கு. அண்ணனுடைய இழப்பு இந்த தென் மாவட்டங்களுக்கு ஒரு பேரிழப்பு. இன்னும் அண்ணனை மாதிரி ஒரு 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 ஃபோர்ஸான குரலோட ஒரு உணர்வோட பேசுறதுக்கு இனி எந்த தலைவரும் இல்லை, இதுவரையும் இல்லை, இனிமேலும் பிறக்க போறது இல்லை. அதனால நமக்கெல்லாம் வந்து அண்ணனுடைய இழப்பு ஒரு மிகப்பெரிய பேரிழப்பா நினைக்கிறேன். என்னுடைய ஆழ்ந்த வருத்தத்தை சொக்கம்பட்டி ஊராட்சி மன்ற சார்பாக ஊராட்சி மன்ற துணைத் தலைவராகிய நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.